Siragadikka Aasai சீரியல்ல இப்போ பார்வதியை வச்சு ஒரு யூடியூப் சேனல் நம்ம சிவம் ஆரம்பிக்கிறாப்புல. ஏற்கனவே நம்ம மீனா கொடுத்த ஐடியாவில் தான். ஸோ நம்ம சிவன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கதை எழுதுறாப்புல குழந்தைக்காக. ஆனால் அதே டைமில் நம்ம பார்வதி ரொம்ப சூப்பராகவே அந்த கதையை வாசிக்கிறாங்க. புரிகிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி அந்த கதையை வாசிக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் இவர் கதை எழுதி கொடுக்கறத நம்ம பார்வதி படித்து ஒரு கதை மாதிரியே சொல்கிறாங்க. அதை நம்ம மொபைலை வச்சு ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்காக பிரத்யேகமாக மொபைலுக்கு ஒரு கேமரா ஸ்டாண்டெல்லாம் வாங்க வச்சு மொபைலில் வீடியோ ஆன் பண்ணி விட்டு நம்ம சிவம் வந்து பார்த்திங்கன்னா கதையை ஸ்கிரிப்டை கொடுக்குறாப்புல. நம்ம பார்வதி கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம விஜயா என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ என்ட்ரி கொடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ கண்டிப்பாக ஏதாச்சும் சொல்ல போகிறாங்க. ஆனால் விஜயா வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்ல போகிறாங்க நம்ம பார்வதிக்கு. பார்வதி வந்து விஜயா கிட்ட வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.